Experience your dream retirement life for a day.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீதான வழக்கிற்கு இடைக்கால தடை விதித்து கர்நாடக உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிறுவனங்களை மிரட்டி நிதி வசூல் செய்ததாக ஜன அதிகார சங்ரக்ஷா சங்கத்தின் துணைத் தலைவர் ஆதர்ஷ் ஐயர் தாக்கல் செய்த மனுவின் பேரில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிவு செய்ய பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவிட்டது. அதையடுத்து திலக் நகர் போலீசார் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். இந்த சூழலில் தன் மீதான வழக்கை ரத்து செய்யக்கோரி கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் மனு தாக்கல் செய்தார். அதை நேற்று விசாரித்த நீதிமன்றம் நிர்மலா சீதாராமன் யாரையும் நேரடியாக மிரட்டி பணம் பறித்ததற்கான ஆதாரங்களை தாக்கல் செய்யப்படவில்லை. அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற மத்திய அரசின் விசாரணை அமைப்புகள் அவர் நேரடியாக தேர்தல் பத்திரங்களை வாங்குவதற்காக பயன்படுத்தியது தொடர்பான குற்றச்சாட்டுக்கும் ஆதாரம் இல்லை. இதை கருத்தில் கொள்ளாமல் பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டுள்ளது என கூறி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இந்த வழக்கில் அடுத்த கட்ட விசாரணை அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும்.